எரிவாயு கசிவை கண்டறிந்தால் உடனடியாக என்ன செய்ய வேண்டும்? பின்பற்ற வேண்டிய சில வழிகள். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் இரண்டு தனித்தனி வீட்டு உரிமையாளர்களுடன் நடத்தப்பட்ட ஆய்வில் அவர்கள் சிலிண்டர் வெடிப்பதற்கு முன்பு எரிவாயு கசிவு போன்ற எந்த வாசனையும் ஏற்படவில்லை என்று தெரியவந்துள்ளது. எரிவாயு கசிவை எவ்வாறு கண்டறிவது? அமெரிக்கன் கேஸ் அசோசியேஷனின் கூற்றுப்படி அமெரிக்காவில் எழுபத்தி ஏழு மில்லியனுக்கும் அதிகமானோர் இயற்கை எரிவாயு வாடிக்கையாளர்களாக உள்ளனர். பெரும்பாலான நேரங்களில் எரிவாயு கசிவு ஏற்படுகிறது. இருப்பினும் எரிவாயு கசிவு ஏற்படும் போது அது ஆபத்தானது. புவியியலாளரும் வெல்டன் அறக்கட்டளையின் செயல்பாட்டு துணைத் தலைவருமான அமண்டா வீசி கூறியதாவதும், எரிவாயு கசிவுகள் மிகவும் ஆபத்தானது, ஏனெனில் இது வெடிக்கக்கூடியது மற்றும் எரியக்கூடியது என்று கூறியுள்ளார். எரிவாயு கசிவை எவ்வாறு கண்டறிவது என்பது பற்றியும், உங்கள் வீட்டில் எரிவாயு கசிவு ஏற்படுவதாக நீங்கள் சந்தேகித்தால் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் பற்றியும் பார்ப்போம். எரிவாயு கசிவு என்றால் என்ன? அதன் வாசனை எப்படி இருக்கும்? அழுகிய முட்டை நாற்றம் என்பது எரிவாயு கசிவு ஏற்படுவதற்கான அறிகுறியாகும். இருப்பினும் பெரும்பாலான நேரங்களில் எரிவாயுக்கள் வாசனையற்றவை. இருப்பினும் வீட்டு உரிமையாளர்கள் எரிவாயு கசிவை விரைவாக கண்டறிய உதவுவதற்காக பெரும்பாலான எரிவாயு தயாரிப்பாளர்கள் வாயுக்களில் அழுகிய முட்டை வாசனையை சேர்ப்பார்கள் என்று ஓன் ஹவர் ஹீட்டிங் என்ற ஏர் கண்டிஷனிங் மற்றும் மிஸ்டர் ஸ்பார்க்கியின் தலைவரான லான்ஸ் சின்க்ளேர் கூறியுள்ளார். பல எரிவாயு நிறுவனங்கள் இயற்கை எரிவாயுக்கள் மற்றும் புரோப்பேன் ஆகியவற்றில் மீதில் மெர்காப்டனைட் சேர்ப்பார்கள். இது வீட்டு உரிமையாளர்களுக்கு ஆபத்தான கசிவுகளை கண்டறிய உதவுகிறது. எனவே இவ்வகை வாசனையை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் சின்க்ளேர் கூறியுள்ளார். ஆனால் அழுகிய முட்டை வாசனை நீண்ட நேரம் நீடிக்காது. இந்த வாசனை சிறிது நேரத்தில் மறைந்துவிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் National Institute for Occupational Safety and Health நிறுவனமானது ஃபேக்ட் அண்ட் சேஃப்டி ஹீட் ஐ வெளியிட்டது. இதில் கேஸ் வாசனை சிறிது நேரத்தில் மறைந்துவிடும் என்று தீயணைப்பு வீரர்களுக்கு அறிவுறுத்தியது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் இரண்டு தனித்தனி வீட்டு உரிமையாளர்களுடன் நடத்தப்பட்ட ஆய்வில் அவர்கள் சிலிண்டர் வெடிப்பதற்கு முன்பு எரிவாயு கசிவு போன்ற எந்த வாசனையும் ஏற்படவில்லை என்று தெரிய வந்துள்ளது. எரிவாயு கசிவை எவ்வாறு கண்டறிவது? அடுப்பில் வித்தியாசமான வாசனை வருகிறது. உங்கள் எரிவாயு அடுப்பு சரியாக வேலை செய்யவில்லை என்றால் அது ஒரு துர்நாற்றத்தை வெளியிடும். இது உங்கள் எரிவாயு இணைப்பில் உள்ள சிக்கலை குறைக்கிறது மற்றும் சில நேரங்களில் உங்கள் வீட்டிற்குள் ஆபத்து இருப்பதை சுட்டிக்காட்டுகிறது என்று சின்க்ளேர் எச்சரிக்கிறார். உங்கள் அடுப்பிலிருந்து வித்தியாசமான சத்தம் வருகிறது. ஸ் என்ற சத்தம் அல்லது டிக் டிக் என்ற வித்தியாசமான சத்தம் உங்கள் அடுப்பிலிருந்து வந்தால் நீங்கள் அதை கவனிக்க வேண்டும். அடுப்பின் அருகில் இருக்கும்போது இந்த அசாதாரண சத்தத்தை நீங்கள் கேட்டால் உடனடியாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அவர் விளக்குகிறார். உணவு சரியாக வேகாதது. அடுப்பில் சமைக்கும் உணவு வேகாமல் இருந்தால் உங்கள் எரிவாயு அடுப்பில் சிக்கல் இருப்பதை குறிக்கிறது. இது போன்று நடப்பது ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தலாம் என்று சின்க்ளேர் எச்சரிக்கிறார். எரிவாயு கசிவு ஏற்பட்டால் என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் எரிவாயு கசிவு ஏற்படுவதாக நீங்கள் சந்தேகித்தால் வீட்டில் அடுப்பை உடனே அணைக்க வேண்டும் மற்றும் கீழே ரெகுலேட்டரையும் அணைக்க வேண்டும். அந்த சமயத்தில் எலக்ட்ரிக் டிவைஸ்கள் எதையும் பயன்படுத்தக்கூடாது. மேலும் லைட்களை ஆன் அல்லது ஆஃப் செய்யாமல் இருப்பது, ஃபோனை பயன்படுத்துவது அல்லது வேறு ஏதேனும் எலக்ட்ரிக் டிவைஸ்களை பயன்படுத்துவது போன்றவை செய்யக்கூடாது. எனினும் உங்கள் ஸ்மார்ட் போனை பயன்படுத்த வேண்டும் என்ற கட்டாயத்தில் நீங்கள் இருந்தால் ஸ்மார்ட் போன் பயன்படுத்துவதற்கு முன் நீங்கள் அடுப்பை விட்டு பாதுகாப்பான தூரம் சென்று பயன்படுத்தவும். வாசனையை அகற்ற உடனே வீட்டு ஜன்னல்கள், கதவுகளை திறந்து வையுங்கள். இதனால் வாயு கசிவு வெளியே சென்றுவிடும். ஆபத்தான வாய்ப்புகளை தவிர்க்கலாம். செல்ல பிராணிகள் உட்பட வீட்டில் உள்ள அனைவரும் உடனடியாக வீட்டை விட்டு வெளியேற வேண்டும். முக்கியமாக வெளியேறும் முன் எரிவாயு கசிவுக்கான காரணத்தை கண்டறியவோ அல்லது மின்சார உபகரணங்களை அணைக்கவோ முயற்சிக்க கூடாது. அதற்கு பதிலாக நீங்கள் வீட்டை விட்டு வெளியேறும் முன் முடிந்தளவு கதவுகள் மற்றும் ஜன்னல்களை திறந்து வைக்கவும். இது வீட்டிற்குள் எரிவாயு கசிவு சுழலுவதை குறைக்கும். மேலும் எரிவாயு கசிவுக்கு அருகில் புகைப்பிடிப்பது மிகவும் ஆபத்தானது. ஏனெனில் இது வெடிக்கும் ஆபத்தை ஏற்படுத்தும்.